இந்த மாதிரி வெங்காயம் பூண்டு அப்பளம்லாம் போட்டு குழம்பு வச்சிங்க அப்படின்னா அந்த குழம்பு சீக்கிரம் காலி ஆகிடும். அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க. ஸோ வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். சப்ஸ்கிரைபர் கீதாவுக்கு ஒரு ஹாய்.
இந்த வாரம் ஃபுல்லாக நான்வெஜ் செஞ்சு செஞ்சு எனக்கு போர் அடிச்சு போயிடுச்சு. ஏதாவது வெஜ்ஜில் ஏதாவது கொஞ்சம் சூப்பரான ஒரு டிஷ்ஷாக பார்த்து செஞ்சு கொடுங்க.
வெஜ்ஜில் Appalam Kuzhambu.
அப்பள குழம்பா?
ஆமாம், நல்லாயிருக்கும்.
அது என்ன அப்பள குழம்பு?
வெங்காயம் பூண்டுலாம் போட்டு ஒரு Appalam Kuzhambu பார்க்கலாம். Hi friends, welcome to Josephbilla vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெங்காய பூண்டு அப்பள குழம்பு. அதை தாளிக்கிறதுக்காக ஜீரகம் ஒரு ஸ்பூன், ஒரே ஒரு காஞ்ச மிளகா, பெருஞ்சீரகம், கடுகு, அப்புறம் வெந்தயம் ஒரு ஸ்பூன், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உளுந்தம்பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். ஸோ மெயின் இன்க்ரீடியன்ஸ் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயம், அதே மாதிரி 20லேருந்து 25 பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 அப்பளத்தை எடுத்து வச்சுருக்கேன். இந்த அப்பளம் எப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு வரேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக நான் வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 2 தக்காளி வந்து நான் வெட்டி வச்சுருக்கேன் மீடியம் சைஸில். அப்புறம் ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து நான் இதில் கரைச்சி வச்சுருக்கேன். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு மசாலா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா தனி மிளகாத்தூள், அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ண போகிறோம். அதில் வந்து அடுப்பு ஆன் பண்ணிக்கங்க.
சிலிண்டர் ஆன் பண்ணுங்க முதல்ல.
டேக் டூ. அடுப்பு ஆன் பண்ணிக்கங்க. அதில் வந்து எண்ணெய் சட்டி ஆன் பண்ணிட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணதுக்கப்புறம் அதில் வந்து கரெக்டாக ஒரு 50 ml நல்லெண்ணெய். குழம்புக்கு எப்பயுமே நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ 50 ml நல்லெண்ணெய் சேர்த்துங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு கடுகையும் உளுந்தம் பருப்பையும் போட்டுருங்க. கடுகு போட பார்த்து போடுங்க. கடுகு போட பார்த்து போடுங்க, ஏன்னா கடுகு வந்து தெரிக்கும். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக போட்டுருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஜீரகம் இதெல்லாம் போட்டு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஐட்டத்தையும் போட்டுருங்க. உடனே கூட என்ன பண்ணுங்கன்னா நம்ம கருவேப்பிலை வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, ஸோ சேர்த்துட்டு நம்ம கருவேப்பிலையில அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது நல்லா கிண்டி விடுங்க. காட்டுதான்
சொல்லு.
அது காட்டு. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் பூண்டு சேர்த்துங்க. ஒரு வாட்டி நல்லா கிண்டி விட்டுருங்க. பூண்டை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. அது வந்து கொஞ்சம் அப்படியே விட்டிங்கனாக்கா அது கொஞ்சம் ஓரளவுக்கு வேகும். ஓகேவா? ஸோ பூண்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துச்சு இல்லையா? ஸோ இந்த பார்த்துங்க, நல்லா பாருங்க. இந்த நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு கிண்டிடுங்க. ஸோ அது நான் அரை ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து ஸோ வெங்காயத்தோடும் பூண்டோட கலர் பாருங்கள். வெங்காயத்தோட கலர் வந்து நம்ம வயலட் வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு ஒரு ஒயிட் மாதிரி இருக்கா, அது மாதிரி பூண்டும் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கா. ஸோ இதுதான் வந்து பக்குவம். இதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், அடுத்தடுத்த ஐட்டம் சேர்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ நான் 2 தக்காளி எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா, அதை வந்து நான் இப்போ சேர்க்குறேன்.
தக்காளி சேர்த்து நல்லா வதக்குங்க.
ம்.
ஓகேவா? ஸோ இந்த நேரத்தில் என்ன பண்ணுங்கன்னா, தக்காளி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தோல்லாம் நல்லா பிரிஞ்சு தக்காளி ரெடி ஆயிடுச்சு. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் சிம்மில் போட்டு, இந்த மாதிரி சிம்மில் போட்டுட்டு குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன், 1 2 3. ஓகேவா? ஸோ மிளகாத்தூள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கங்க. உங்கள்கிட்ட மல்லித்தூள் இருந்துச்சுனாக்கா மல்லித்தூளும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து என்ன பண்ணுங்கள், நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அடிப்பிடிக்க விட்டுறாதீங்க. அதனால தான் நான் அந்த அடுப்பில் சிம்மில் போட சொன்னேன். இப்படி நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இது வந்து ஒரு 10 செகண்ட் நல்லா ஃப்ரை பண்ணால் போதும். ரொம்ப ஃப்ரை பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அந்த மசாலா ஓரளவுக்கு இதாகுது. அதான் ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதை நான் அப்படியே இதில் சேர்க்குறேன். அடுப்பு ஹையில் வச்சுங்க. வச்சுட்டு இதை நல்லா இப்படி கலந்து விடுங்க. ஒரு டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு நான் இன்னும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு வந்து சுட ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உப்பு, காரம், இது ரெண்டுத்தையும் புளிப்பு, இது முடிஞ்சு செக் பண்ணி பாருங்கள். எது கம்மியாக இருக்கோ உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த குழம்பு எப்படி இருக்குனாக்கா நல்லா சுண்டணும். சுண்டி அந்த எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நம்ம குழம்பு கொதிச்சு நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாக்கா அப்பளத்தை போட்டு ஒரு கொதி விட்டுறலாம். நான் 4 அப்பளம் எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா, அதை வந்து இந்த குழம்புல சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்படி நல்லா அப்படி கிண்டி விட்டுருங்க. இது வந்து ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதிக்கு அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாற ஆரம்பிச்சிடலாம். ஆஃப் பண்ணி அவ்வளோதான். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளை அப்பள குழம்பு சூப்பராகவே நல்லா பக்காவாக ரெடி ஆகிருக்கு. இதை நம்ம சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லலாம்.
இரு வரேன். ம்.
நம்ம குழம்பு ரெடி ஆகிட்டு, நம்ம குழம்பு ரெடி ஆகிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் ஊற்றியாச்சு. ஓகேவா? அப்பளத்தோடு சேர்த்து குழம்பு ஊற்றியாச்சு. இப்போ நம்ம குழம்பு டேஸ்ட் பண்ணுறதுக்கு ஜிம்சிகா வந்திருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். என்னடா தம்பி,
அவனை சொல்லுடா சாப்பிடுறதுக்கு.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சரி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, ஆஃப் பண்ணிக்கோ.
நீ வாயில வைக்கலல்ல.